விரல்களில் மோதிர விரலில் அணியப்படும் மோதிரம் இருதய நோய், வயிற்றுக் கோளாறுகள் போன்ற வியாதிகளை நீக்குகிறது. ஆண் பெண் இனவிருத்தி உறுப்புகளுக்கு சக்தி அளிக்கின்றது. சுண்டு விரலில் மோதிரம் அணியக்கூடாது. இதனால் இதய சக்தி ஓட்டம் தடைபடும். மேலும் நம்முடைய நான்காவது விரலை ஏன் மோதிர விரல் என்கின்றோம் தெரியுமா? அதாவது ஆள்காட்டி விரல் உங்களின் சகோதரங்களை குறிக்கின்றது, நடுவிரல் உங்களை குறிக்கின்றது, மோதிர விரல் உங்களின் வாழ்க்கை துணையை குறிக்கின்றது, சிறிய விரல் உங்களின் பிள்ளைகளை குறிக்கின்றது, பெருவிரல் உங்களின் பெற்றோர்களை குறிக்கின்றது. உங்களின் இரு உள்ளங்களையும் நேருக்கு நேராக இருக்கச் செய்யுங்கள். நடுவிரலை மடித்து ஒட்ட வையுங்கள். மற்ற விரல்களை நிமிர்த்தி ஒட்ட வையுங்கள். பெருவிரலை பிரித்து பாருங்கள், பிரிக்கவே முடியாது. அதாவது உங்களின் பெற்றோர்கள் உங்களுடன் எப்போதும் இருக்க மாட்டார்கள். பெருவிரலை பழையபடி ஒட்டி வைத்து சுட்டு விரலை பிரித்து பாருங்கள், பிரிக்க முடியும். அதாவது உங்களின் சகோதரர்கள் உங்களுடன் எப்போதும் இருக்க மாட்டார்கள். இதுபோல் உங்களின் சிறிய விரலை பிரித்து பாருங்கள், பிரிக்க முடியும். அதாவது உங்களின் பிள்ளைகள் உங்களுடன் எப்போதும் இருக்க மாட்டார்கள். ஆனால் உங்களின் மோதிர விரலை பிரித்து பாருங்கள், பிரிப்பது மிகவும் சிரமமாக இருக்கும். அதாவது கணவன் மனைவி எப்போதுமே ஒன்றாக பிரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே திருமண சடங்குகளில் மோதிரம் அணிகின்றார்கள் மோதிர விரலில். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.